மனிதன் பூமியில் நிலைநிறுத்தப்பட்ட பிறகே அவன் நகரத் தொடங்குகிறான். மூலாதாரம் அவனை நிற்க வைத்தது. ஸ்வாதிஷ்டானம் அவனை ஓடச் செய்கிறது. ஆனால் இந்த ஓட்டம் பயத்திலிருந்து அல்ல, ஆசையிலிருந்து. மனிதன் உயிருடன் இருப்பது மூலாதாரம். மனிதன் வாழ்வதை உணர்வது ஸ்வாதிஷ்டானம். ஒரு குழந்தை பாதுகாப்பாக இருக்கிறது என்று உணர்ந்த பிறகுதான் அது உலகத்தை அனுபவிக்கத் தொடங்குகிறது. அது சிரிக்கிறது, அது விளையாடுகிறது, அது தொடுகிறது, அது ரசிக்கிறது. அந்த ரசனைதான் சுவாதிஷ்டானத்தின் முதல் வெளிப்பாடு. வாழ்க்கையை அனுபவிக்க அனுமதி கொடுக்கும் சக்தி. ஸ்வாதிஷ்டானம் என்றால் இன்பம் மட்டுமல்ல, அது உணர்வு, ஆசை, படைப்பு, உறவு, பாலியல் எல்லாவற்றையும் உள்ளடக்கிய சக்தி. இது மனிதனை மனிதனாக உணர வைக்கும் சக்தி. ஆசை இல்லாத மனிதன் உயிரோடு இருக்கலாம், ஆனால் வாழ்ந்து கொண்டிருக்க மாட்டான். ஆனால் மனிதன் ஒரு நாள் ஆசையை பயப்பட ஆரம்பித்தான். இன்பத்தை குற்றமாக பார்க்க ஆரம்பித்தான். உடலை சந்தேகிக்க ஆரம்பித்தான். அன்றிலிருந்து ஸ்வாதிஷ்டானம் மெதுவாக அடைக்கப்பட்டது. இது திடீரென்று நடக்கவில்லை. இது சமூகத்தின் மெதுவான பயிற்சி. இது சரியல்ல, இது தவறு, இது வெட்கம், இது பாவம் என்ற வார்த்தைகள் மனிதனின் உடலில் ஆழமாக பதிந்தன. உடலை எதிரியாக நினைக்க கற்ற மனிதன் உணர்வுகளை அடக்க ஆரம்பித்தான். அடக்கப்பட்ட ஒவ்வொரு உணர்வும் மறைந்து விடவில்லை. அது சுவாதிஷ்டானத்தில் அடுக்கடுக்காக தேங்கி நின்றது. அதனால்தான் பலர் வெளியில் அமைதியாக இருப்பார்கள், உள்ளுக்குள் எரிந்து கொண்டிருப்பார்கள். ஸ்வாதிஷ்டானமடைந்த மனிதன் இரண்டு வாழ்க்கை வாழ்கிறான். ஒன்று வெளியில், மற்றொன்று உள்ளே. அவன் சிரிப்பான், ஆனால் உணரமாட்டான். அவன் உறவில் இருப்பான், ஆனால் இணைவதில்லை. அவன் இன்பத்தை தேடுவான், ஆனால் அனுபவிக்க முடியாது. ஏனெனில் உள்ளுக்குள் ஒரு குற்ற உணர்வு அவனை கட்டி போட்டிருக்கும். இந்த குற்ற உணர்வு இயற்கை அல்ல, இது கற்றுக் கொடுக்கப்பட்டது. ஆசை இயற்கை. நீர் ஓடுவது போல, காற்று அசைவது போல மனிதனின் ஆசை இயற்கை. ஆனால் ஆசையை புரிந்து கொள்ளாமல் அடக்கிய மனிதன் அதற்கு அடிமையாகிறான். அதனால்தான் சிலர் ஆசையில் மூழ்குகிறார்கள், சிலர் ஆசையையே வெறுக்கிறார்கள். இரண்டும் சமநிலை அல்ல. ஸ்வாதிஷ்டானம் சீரான மனிதன் ஆசையை அனுபவிக்கிறான், ஆனால் அதில் மூழ்குவதில்லை. அவன் இன்பத்தை படைப்பாக மாற்றுகிறான். உறவுகளில் இதன் தாக்கம் தெளிவாக தெரியும். ஸ்வாதிஷ்டானம் குலைந்த மனிதன் உறவை தேவையாக பார்க்கிறான், பாதுகாப்பாக அல்ல. அவன் இணைவை நாடுகிறான், ஆனால் முழுமையாக திறக்க முடியவில்லை. அதனால்தான் உறவுகள் களைப்பாக மாறுகின்றன. உடல் ரீதியாக இந்த சக்தி இடுப்பு பகுதியில் இருக்கிறது. நீர்த்தன்மை இதன் மூலக்கூறு. உடல் சோர்வு, இனப்பெருக்க சோர்வு, இடுப்பு வலி, உணர்வு மந்தம் இவையெல்லாம் உடல் பிரச்சனைகள் மட்டுமல்ல, ஸ்வாதிஷ்டானம் பேசும் அடையாளங்கள். ஸ்வாதிஷ்டானம் சுத்தமாக தொடங்கும் தருணம் மனிதன் உணர்வுகளை அனுமதிக்கும் தருணம். அழ வேண்டுமென்றால் அழ, சிரிக்க வேண்டுமென்றால் சிரி, ஆசை வந்தால் அதை புரிந்து கொள்ள, உடலை எதிரியாக அல்ல, நண்பனாக பார்க்க. நீர் இந்த சக்தியின் மருந்து. நீரில் நிற்பது, நீரில் நீந்துவது, நீர் ஓசையை கேட்பது, உடலை அசைவோடு நகர்த்துவது, நடனமாடுவது, இசையில் கரைவது, இவையெல்லாம் சுவாதிஷ்டானத்துக்கு மொழி. ஆன்மீக ரீதியில் ஒரு ஒலி இந்த சக்தியை மீண்டும் ஒத்திசைக்கிறது. வம். இந்த ஒலி மென்மையானது, ஆனால் ஆழமானது. மனிதன் இந்த ஒலியை உச்சரிக்கும்போது அவன் உடல் நீர் போல தளர்கிறது, கட்டுப்பாடு தளர்கிறது, குற்ற உணர்வு கரைகிறது. இப்போது நீ அமைதியாக அமர்ந்திருக்கலாம். உன் கவனம் உன் இடுப்பு பகுதியில் இருக்கிறது. உன் சுவாசம் மெதுவாகிறது. அங்கே ஒரு ஆரஞ்சு ஒளி மெதுவாக அசைகிறது. அது தீ போல இல்லை, அது நீர் போல அலைபாய்கிறது. அந்த ஒளி உனக்கு சொல்லும் செய்தி ஒன்றே: உன் ஆசை உன் எதிரி அல்ல, உன் உணர்வு உன் பலவீனம் அல்ல. நீ இன்பத்தை அனுபவிக்க தகுதியானவன். நீ மகிழ்ச்சியை அனுமதிக்கலாம். ஒவ்வொரு சுவாசத்தோடும் உடல் தளர்கிறது, பழைய அடக்கங்கள் கரைகின்றன. நீ இப்போது முழுமையாக ஓடிக்கொண்டிருக்கிறாய். இல்லை, நீ இப்போது ஓட்டத்தில் இருக்கிறாய், வாழ்க்கையின் ஓட்டத்தில். இந்த அத்தியாயம் இங்கே முடிகிறது. ஆனால் மனிதனின் பயணம் இங்கே நிற்கவில்லை. ஆசை சீரான மனிதன் அடுத்ததாக சக்தியை தேடுவான், அதிகாரத்தை அல்ல, உள்ளார்ந்த வலிமையை. அதுதான் அடுத்த அத்தியாயம். மணிபூரகம். மனிதன் தன்னை உலகில் வெளிப்படுத்தும் சக்தி. ஸ்வாதிஷ்டானம் விழித்த மனிதன் இப்போது உணர ஆரம்பித்திருக்கிறான். வாழ்க்கை சுமையல்ல, அது ஒரு ஓட்டம்.